நண்பர்களே, உடலில் பச்சை குத்துவது நல்லதா கெட்டதான்னு கேட்டிருக்காங்க. உடம்புல பாரம்பரிய முறைப்படி பச்சை குத்துறது ரொம்ப நல்லது. பச்சை குத்துறதுங்கிறது சும்மா அடையாளத்துக்காக மட்டும் இல்லைங்க, அது ஒரு வைத்தியம். பச்சை குத்துனா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். எனவே எல்லோரும் ஒரு முறையாவது பாரம்பரிய முறைப்படி ஒரு முறை பச்சை குத்துவது மிக மிக சிறந்தது. ஆனால் இப்போ இந்த பச்சை குத்துறேன் அப்படிங்கிற பேரில் உடம்பெல்லாம் குத்திக்கிட்டு கிறுக்குத்தனமாக லூசுத்தனமாக சில பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு பரிதாபமாக இருக்குது. புரிந்து கொள்ளுங்கள், பாரம்பரிய முறைப்படி ஒரே ஒரு முறை பச்சை குத்துனா அது வேணால் இம்யூன் பவர் அதிகரிக்கும்னு சொல்லலாம், ஒரு நல்லதுன்னு சொல்லலாம், இல்லை உடம்புக்கு ஒரு அடையாளம்னு சொல்லலாம். ஆனால் செயற்கை முறையில் பல்வேறு கெட்ட விஷயங்களை பயன்படுத்தி பல இடங்களில் பல நாடுகளில் இது போன்ற உடலெல்லாம் பச்சை குத்துவது உடலுக்கு சரியல்லை, இது நல்லது கிடையாது. எனவே அதை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குற யாருக்காவது இயற்கை முறையில் அந்த அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வந்து பாரம்பரிய முறையில் பச்சை குத்துறது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரோ இல்லை அவங்களுடைய முகவரியோ எனக்கு அனுப்பிச்சி வைங்க. நான் அது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணி அதை அதை சம்மந்தப்பட்ட உண்மைகளை உலக மக்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்கு யாரும் தெரிஞ்சவங்க இல்லை. அப்படி ஒரு வேளை நீங்கள் யாராவது பாரம்பரிய முறைப்படி பச்சை குத்துறவங்க யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா healer Baskar at Gmail dot காமுக்கு அது சம்மந்தமான ஒரு மெயில் அனுப்புங்க, நான் கூப்பிட்டு பேசுகிறேன். இல்லையா double nine double four double two one double zero seven அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். நம்ம இது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணி நமது தாத்தா பாட்டியின் அந்த பச்சை குத்துற அந்த விஷயங்களை உண்மைகளை உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உதவி செய்யுங்கள். இப்படிக்கு healerbaskar. மேலும் விவரங்களுக்கு double nine double four double two one double zero seven அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க GPay double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே மூலியமாக பண்ணலாம். ஜிபே முடியலன்னா ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் வாங்கி நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம். இயற்கை பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா Ammi dot com A A M M I I dot காமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு நாள் வீடியோ வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கலாம். ஃபேஸ்புக்கில் healerbaskar இணைந்திருங்கள். யூடியூப்பில் healerbaskar அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளேலிஸ்ட்டில் போய் நிறைய வீடியோ இருக்குது பாருங்கள். டெலிகிராமில் அட் ஐஎம் ஹீலர் பாஸ்கர்னு போட்டிங்கன்னா ஒரு சேனல் வரும், ஹீலர் பாஸ்கரின் சிந்தனைகள்னு. அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் படிக்கலாம். என்னுடைய ஆடியோ வீடியோ புக்கு எல்லாமே உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வேணும்னா one stone nine mango at Gmail dot காம்க்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் வரும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய அனைத்து ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் இலவசமாக ஒன்பது மொழிகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் ஃபிசிக்கலாக வேணும்னா நீங்கள் Ammi dot com A A M M I I dot காமில் வாங்கிக்கலாம். இப்படிக்கு healerbaskar.